Gowtham three sixty viewers அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது அன்பாக்சிங் தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில் வந்து தலகாணி ரிவ்யூ பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா அந்த வீடியோவை போய் பாருங்க. அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்ச்சர் கோயம்புத்தூர் அப்படிங்கிற வெப்சைட்ல இருந்து வாங்கப்பட்ட சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். இதை வந்து நான் ரெகுலரா நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நல்லெண்ணெய் வந்து பொதுவாகவே கடைகள்ல கிடைக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடைகள்ல கிடைக்கிறது ஒரிஜினலான்னு தெரியாது. அரை லிட்டரு யாருமே வந்து பார்த்தோன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நூத்தி எண்பது ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஸோ நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஆக்சுவலி இது வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டிக்கு ஃபிளிப்கார்ட்ல வந்து சேல்ஸ் பண்றாங்க. நல்லெண்ணெய் அரை லிட்டர் பாட்டில். பொதுவாகவே நல்லெண்ணெய் நம்ம எதுக்காக பயன்படுத்துவோம்? ஒண்ணு சமையலுக்காக பயன்படுத்துவோம், அப்புறம் தலைக்கு தேய்க்கிறதுக்காக பயன்படுத்துவோம், அப்புறம் நல்லா உடம்புக்கு தேய்ச்சி நல்லா குளிர்ச்சியானதுக்கு அப்புறம் குளிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்துக்கும் இந்த நல்லெண்ணெய் பயங்கரமா யூஸ் ஆகுது. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுதான் ஆயில் புல்லிங். ஆயில் புல்லிங்கா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. பழைய எஃப்எம் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் புல்லிங் பத்தி ஒரு விளம்பரமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விளம்பரம் தெரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ஆயில் புல்லிங்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. டெய்லியும் காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல நல்லெண்ணெய் ஒரு மூடி நல்லா வாயில ஊத்திக்கிட்டு நல்லா கொப்பளிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொப்பளிச்சுட்டு அதை துப்புனோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஆயில் புல்லிங். இதனால என்னென்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா பல்லு வந்து சொத்த பல்லு ஆகாம தடுக்கும். அதாவது வந்த சொத்த பல்ல ஒண்ணும் பண்ண முடியாது, பட் இது வரைக்கும் சொத்த பல்லே வரல அப்படின்னா வராம தடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சில பேருக்கு வந்து வாய் வந்து நல்லா ஸ்மெல் அடிக்கும், நாக்கு வறட்சியா இருக்கும், உடம்ப நல்லா கூலிங்கா வச்சிருக்கிறதுக்கு இந்த ஆயில் புல்லிங் வந்து கண்டிப்பா தேவைப்படும். இதை வந்து நான் ரெகுலரா வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இருக்கு. இது வந்து பிளிப்கார்ட்லயும் வந்து அவைலபிளா இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா எண்ணெயை சுத்தமா செக்குல ஆட்டி அதை குறைஞ்ச விலையில வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிளிப்கார்ட்ல நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து பார்த்தோம்னா இதுக்கு கொடுத்துருக்காங்க. டெய்லி காலையில ஒரு மூடி நல்லா வாயில ஊத்தி நல்லா வாயை கொப்பளிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொப்பளிச்சு நான் கீழே ஊத்திடுறேன். இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஸ்மெல் அடிக்கிற பிரச்சனை கிடையாது. பல்லுல வந்து கரை இருந்துச்சு, அது அந்த கரை பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்குது.
சொத்த பல்லு எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. ஸோ இந்த மாதிரி ஆயில் புல்லிங் பண்றதுனால எனக்கு கொஞ்சம் சேஃபா இருக்குது. ஒரு பல் டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம செலவு பண்ற ஒரு காசுக்கு ஒரு நூத்தி எண்பது ரூபாய் போட்டு நான் ஒரு ஆயில் வாங்கிட்டேன்னு சொன்னா இது ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்கு வரும். ஒவ்வொரு மூடி தான் நம்ம காலி பண்ண போறோம். அப்படிங்கிறப்போ ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு மாசம் வரைக்கும் இந்த நல்லெண்ணெய் தாராளமா வரும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆயில் புல்லிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல தினந்தோறும் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த ரிவ்யூ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி அடுத்த ரிவ்யூ என்னென்ன மாதிரியான விஷயங்களை பத்தி பேசலாம் அப்படிங்கிறதும் கமெண்ட்ல தெளிவா சொல்லுங்க. ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப்ல வந்து மொத்தம் பதினாறாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்களும் அதுல ஒரு சப்ஸ்கிரைபரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நல்லெண்ணெயை பத்தின ஒரு குட்னஸை நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. இந்த நல்லெண்ணெய் எந்தெந்த முறையில நம்மளுக்கு பயன்படுது அப்படிங்கிறதும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. So until then, bye bye, take care, see you, tata.